Hello friends, welcome to my channel Happy Family Samayal. Channel பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோன்னா, மணத்தக்காளி கீரை களனி சாறு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தமான தண்ணியில் ஒரு 2-3 டைம் அலசி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோன்னே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகமும் பொரிஞ்சு வந்தோடனே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. பூண்டு ஒரு 6-7 பல் தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக கண்ணாடி பதம் வந்துச்சுன்னா போதும். பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுங்க. இது வந்து மசாலா ஐட்டம்லாம் எதுவுமே சேர்க்க மாட்டோம். காரத்துக்கு வந்து வெறும் காஞ்ச மிளகாவும் பச்சை மிளகாவும் மட்டும்தான் சேர்க்கணும். நான் காஞ்ச மிளகா 4 மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தக்காளி பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கீரை நல்லா ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு கீரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. அரிசி கழுவுன தண்ணி ஃபஸ்ட்டு தண்ணி வந்து அழுக்காக வரும். அது இல்லாமல் ரெண்டாவதாக கழுவுற தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. கீரை வதங்கி வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி தண்ணியை சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு நல்லா கொதிச்சு வரணும். அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் வந்து ஆப்ஷனல் தான். வேணும்னா தேங்காய் சேர்த்துக்கலாம், வேணாட்டி அதை அப்படியே அந்த அரிசி கழுவுன தண்ணியில் ஊற்றி அது கொதி வந்தோடனே அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கோங்க. கீரை நல்லா வெந்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வைங்க. கீரை நல்லா வெந்து வரணும். கீரையை மூடி போட்டுறாதீங்க, ஓப்பன்லேயே வேக வைங்க. நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைன்னா இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. தக்காளியெலாம் நல்லா வதங்கி வரணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப லிக்யூடாக ரொம்ப மைல்டாக தான் இருக்கும்.
தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். கீரை வெந்ததுக்கப்புறம் தேங்காய் சேருங்க. தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். இது வந்து வாய் புண்ணு உள்ளவங்க, தொண்டை புண்ணு உள்ளவங்க, அல்சர் உள்ளவங்கலாம் வாரத்துக்கு ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சீக்கிரமாக சரியாயிடும். மணத்தக்காளி கீரை நார்மலாகவே வாரத்துக்கு ஒரு நாள் சேர்த்துக்கலாம். ரொம்ப மைல்டாக இருக்கும். இதில் காரமும் அதிகம் இருக்காது, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உப்பு கம்மியாக இருந்ததுனால நான் கொஞ்சம் உப்பு எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி கொதி வந்தோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மணத்தக்காளி கீரை களனி சாறு ரெடி ஆகிடுச்சு. சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.